வார்த்தை மனுவுருவான இயேசுவே, இறை வார்த்தை ஞாயிறை கொண்டாடி மகிழும் இந்நன்னாளிலே உமது வாழ்வு தரும் வார்த்தைகளால் எங்கள் வாழ்வை வளப்படுத்திக் கொண்டிருக்கும் உமது மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி நவில்கின்றோம். நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக திருவிவிலியம் எழுதப்பட நீர் காரணமானீர். நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என நீர் விரும்பும் உண்மைகளை தூய ஆவியாரின் ஆற்றலோடு எங்களுக்கு கற்றுத்தாரும். மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். உமது மதிப்புமிக்க திருவார்த்தையால் எங்களுக்கு உணவூட்டும். எங்கள் ஒவ்வொருவருக்கான தந்தையின் திருவுளத்தை புரிந்து கொள்ளுமாறு வார்த்தையால் கற்பிக்கப்பட்டு ஆவியினால் நாங்கள் வழிநடத்தப்படுவோமாக. நாங்கள் கற்றதை செயல்படுத்தவும் உமது செய்தியை பிறருடன் பகிர விருப்பமுள்ள இதயத்தையும் பல வாய்ப்புகளையும் எமக்கு அளித்தருளும். இயேசுவின் திருப்பெயரால் நாங்கள் உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.